வணக்கம் நான் உங்கள் பிரியாளவன் யவனராணி அத்தியாயம் பதினொன்று இருளில் அலறல் போன அத்தியாயத்தில் பிரமானந்தர் மடத்தின் இருளில் ஒளிந்திருந்த அந்த மர்ம நபர் யார் என்பதை அறிய அத்தியாயத்துக்குள் நுழைவோம் வாருங்கள் அஞ்சாதி மகளே என்று தனக்கு ஆறுதல் சொன்னதன்றி கூடத்து முன்கதவின் வெளிச்சத்திற்கு வரும்படி அழைத்ததைக் கண்ட பூவழகி உள்ளிருந்து கொண்டாலும் வந்த வேகத்தின் காரணமாக ஏற்பட்ட பெருமூச்சு மட்டும் அடியோடு தனியாமலும் ஆச்சரியத்தால் விகசித்த அழகிய விழிகள் மீண்டும் தரையை நோக்கி தாழாமலும் பிரமித்த அப்படியே சிறிது நேரம் நின்றுவிட்டான் விஷம பேச்சினாலும் ஏளனம் புன் சிரிப்பாலும் நிதானத்தை இழந்து உறக்கப் பேசிய இளஞ்செளியன் கூட கதவு மறைவில் வேறொரு மனிதன் மறைந்திருப்பதை அறிந்தும் அடிகள் மட்டும் அவன் வந்ததை எப்படி அறிந்தார் என்பதை புரிந்து கொள்ள முடியாததால் தன் சட்டென நிறுத்திக் கொண்டான் அடிகள் மறைந்திருந்தவனை அழைத்தது பற்றி சிறிதளவு யவனராணி ஒருத்திதான் அதிகமாக உணர்ச்சி வசப்பட்டதாலும் கோபமும் தாபமும் புத்தியில் எழுந்து தாண்டவம் மாடியதாலும் பூவழகியும் இளஞ்செழியனும் தாங்கள் பேசிக்கொண்டிருக்கையிலேயே பூரண கவசம் அணிந்த ஒருவன் ஓசைப்படாமல் கூடத்துக்குள் நுழைந்து விட்டதை கவனிக்கவில்லையே தவிர அவ்விருவர் கோபத்திற்கும் தாபத்திற்கும் காரணமான பெருமானந்தரும் யவனராணியும் அவன் கூடத்திற்கு வாயிற்படியை தாண்டும் முன்பாகவே அவன் வரவை கண்டுகொண்டார்கள் படைத்தலைவன் தன்னை தூக்கி கொண்டு அறைக்கு சென்றதாகவும் சைத்தியோபகாரங்கள் செய்ததாகவும் ராணி கிளறிவிட்ட புகைச்சலின் காரணமாக பூவழகியும் இளஞ்செழியனும் சண்டை பிடித்து கொண்ட சமயத்தில் கவசமணிந்த உருவம் ஒன்றின் நிழல் கூடத்து வெளித்தாழ்வாரத்தில் விழுந்ததை பெருமானந்தரின் சிறிய யானைக் கண்கள் கவனித்து விட்டன காதலர் இருவரும் சண்டையிட்டுக் கொண்டிருந்த சமயத்திலும் பிருமானந்தர் மீது ஒரு கண்ணை வைத்துக் கொண்டிருந்த ராணி அடிகளின் சிறிய கண்கள் திடீரென பழிச்சிட்டதையும் வாயிற்படியை நோக்கி பாய்ந்ததையும் பார்த்து விட்டால் ஆகையால் அந்த பகுதியில் தன் கண்களையும் பாய்ச்சினான் கவசமணிந்த உருவம் உள்ளே வந்து மறைந்த பிறகு அதை பற்றி அடிகள் சிறிதும் லட்சியம் செய்யாமல் மேற்கொண்டு இளஞ்செழியனுடன் பேச்சை தொடர்ந்ததை பார்த்த ராணி இந்த சாமியார் லேசுப்பட்ட மனிதர் அல்ல என்று தனக்குள்ளேயே சொல்லிக்கொண்டு மெல்ல புன்முறுவலும் செய்தார் ராணியின் புன்முறுவலை கண்ட அடிகள் அதன் பொருளை புரிந்து கொண்டு தன்னை பற்றி அந்த யவனப்பன் பெருமையாக நினைத்ததைப் பற்றி ஓரளவு பெருமிதமும் கொண்டார் ஆனாலும் அதை வெளிக்கு காட்டாமலே அப்பனே இப்படி வா அடியவன் மடத்தில் யாரும் மறைந்து உறைய வேண்டிய அவசியமில்லை என்று மீண்டும் கதவுக்கு அருகில் மறைந்திருந்தவனை அன்புகணிய அழைத்து கூடத்தின் நடுவுக்கு வரும்படி சைகையும் செய்தார் அதுவரை கதவு மறைவில் இருந்த மனிதனும் அடிகளின் முதல் அழைப்பை உடனே ஏற்காவிட்டாலும் இரண்டாம் முறையும் அந்த அழைப்பை எதிர்த்து நிற்பதால் பயனேதுமில்லை என்ற நினைப்பால் மறைவிலிருந்து வெளிப்பட்டு கூட்டத்தின் நடுவுக்கு வந்தான் அவன் கூடத்தின் நடுவுக்கு வந்த தோரணையைக் கண்ட இளஞ்செழியன் மட்டுமன்றி பூவழகி கூட பிரமித்துப் போனான் திருட்டுத்தனமாக உள்ளே நுழைந்து விட்டோமே என்ற கிளியோ மறைந்திருந்ததை கண்டுபிடித்து விட்டார்களே அணிந்திருந்த அந்த வீரர் அவனை அரைவிநாடியில் தமது கண்களால் எடை போட்டு விட்ட பெருமானந்தர் நல்ல உயரமுடைய இளஞ்செழியனை விட அவன் ஒரு பிடி அதிக உயரம் இருப்பதையும் யவனர்களின் கம்பீரக்களை அவன் முகத்திலும் தாண்டவமாடுவதையும் கவனித்தார் அவன் நீள நாசியும் கூரிய கண்களும் உதடுகள் மடிந்திருந்த முறையும் அந்த மனிதனின் உள்ள உரத்தை வலியுறுத்தியதைக் கண்ட அடிகள் யவனர்களின் பெரும் தலைவனொருவன் பூம்புகாரில் காலடி எடுத்து வைத்துவிட்டான் என்பதை சந்தேகமற உணர்ந்து கொண்டார் அவன் வலது கன்னத்தின் குறுக்கே இருந்த பெரிய வெட்டு தழும்பு அவனுடைய அழகிய முகத்தை சிறிது விகாரப்படுத்தினாலும் கம்பீரத்தை மட்டும் லவலேசமும் குறைக்கவில்லை அவன் இடையில் தொங்கிய பட்டாக்கத்தியின் அகலமும் அதிலிருந்த வேலை பாடும் சாதாரண வீரர்கள் கையாளக்கூடிய வாளல்ல அது என்பதை நிரூபித்தனர் ஏதோ கடமையைச் செய்வதற்காகவே அடிகள் மடத்தில் நுழைந்தவன் போல் கூடத்தின் நடுவுக்கு நடந்து வந்த அவனைக் கண்டதும் இளஞ்செழியன் கரம் சற்று முன்பாக உரைக்குள் நுழைந்த வாளை நோக்கி மெல்ல நகர்ந்தது அதைக் கண்ட அடிகள் சட்டென்று இளஞ்செழியனை நோக்கி கையமர்த்தி வேண்டாம் படைத்தலைவரே சண்டைக்கு ஆசிரமம் இடமல்ல அதுவும் நமக்கு வேண்டியவர்களை தாக்க கத்தியை உருகுவது முறையல்ல என்று தடுத்தார் இளஞ்செழியன் வியப்பினால் மலர்ந்த விழிகளை அடிகள் மீது நாட்டினான் பூவழகியின் மலர் விழிகளும் அதே வியப்பை காட்டியதன்றி பவள உதடுகள் திறந்து நமக்கு வேண்டியவர்களா இவரை உங்களுக்கு முன்பே தெரியுமா என்று கேள்வியொன்றையும் வீசின எதற்காக முன்பே தெரிய வேண்டும் பூவழகி நமக்கு வேண்டியவர்களுக்கு இவர் வேண்டியவர் வேண்டியவர் ஆகவே நமக்கும் தானே என்றார் அடிகள் அடிகளே என்றால் புரியவில்லை குழந்தாய் படைத்தலைவர் நமக்கு வேண்டியவர் உமக்கு வேண்டியவர் என்று சொல்லும் சரி சரி அப்படித்தான் வைத்துக் கொள்வோம் படைத்தலைவர் இந்த அடியவனுக்கு வேண்டியவர் படைத்தலைவருக்கு வேண்டியவள் ராணி அடிகளே மீண்டும் உமது சொரூபத்தை காட்ட ஆரம்பித்து விட்டீர் ஆத்திரத்துடன் இடையே புகுந்து இளஞ்செழியன் குரல் அடிகளின் அடுத்த சொற்கள் படைத்தலைவன் கோபத்தை இன்னும் அதிகமாக கிளறிவிட்டன இதில் ஆத்திரத்திற்கு என்ன இருக்கிறது படைத்தலைவரே என்று வினவினார் அடிகள் என்ன இல்லை ராணி எனக்கு வேண்டியவள் என்று உமக்கு எப்படி தெரியும் என்று சங்கடத்தாலும் ஆத்திரத்தாலும் உதடுகள் துடிக்க கேட்டான் இளஞ்செழியன் பிருமானந்தர் நேரடியாக பதில் சொல்லாமல் ராணியை இங்கெதற்காக அழைத்து வந்தீர் என்று வினவினார் இந்த மடத்தில் மறைத்து வைப்பதற்காக பெண்களை மறைத்து வைக்க மடம்தான் சரியான இடம் என்பது உமது அபிப்பிராயம் போலிருக்கிறது சரி அது கிடக்கட்டும் இவளை மறைக்க வேண்டிய காரணம் அரசியல் காரணம் அந்த அரசியல் காரணத்தை உத்தேசித்துத்தான் இவளை கடற்கரையிலிருந்து தூக்கி வந்தீரோ அப்பொழுது இவள் யார் என்று தெரியாது கடலோரத்தில் ஒதுங்கிக் கிடந்தாள் ஆபத்தில் உதவினீர் ஆமா நல்லது ஆனால் இவளை எதற்காக அது மாளிகைக்கு எடுத்துச் சென்றீர் அவளை சுயநிலைக்கு கொண்டு வர அவள் என்று தெரியுமல்லவா தெரியும் அப்படியானால் அவளை யவனர்களிடம் ஒப்படைத்து விடுவதுதானே இதற்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் விழித்த இளஞ்செழியனை பூவழகி எரித்து விடுபவள் போல் பார்த்தாள் அவளுள்ளே குமுறி கொண்டிருந்த எரிமலை கிளற கூடத்தின் நடுவுக்கு வந்ததும் அதுவரை மௌனமாகவே நின்றிருந்த யவன வீரனும் பேசத் தொடங்கி நாங்கள் வற்புறுத்தி கேட்டும் ராணியை எங்களிடம் ஒப்படைக்க மறுத்துவிட்டார் என்றார் அவன் பேச்சைக் கேட்டதும் இளஞ்செழியன் பிருமானந்தர் பூவழகி மூவர் கண்களும் அவன் மீது பாய்ந்தன அவன் தமிழில்தான் பேசினான் தெளிவாக சம்பாஷணை முறையில் பேச்சு அமையாமல் இலக்கண வலுவாத சுத்த தமிழாய் இருந்தது ஆனால் உச்சரிப்பு மட்டும் தெளிவா இல்லாமல் சற்று கொச்சையாகவே காணப்பட்டது ராணியின் பேச்சு லாவகமோ கிள்ளைக் குரலோ அவனுக்கு இல்லாவிட்டாலும் கொச்சை பேச்சாலும் கம்பீரம் மட்டும் பூரணமாக துணித்தது அவனை உற்று பார்த்த அடிகள் பார்த்தால் ஊருக்கு புதிது போலிருக்கிறது என்று சந்தேக குறியுடன் கூடிய கேள்வியை தொடுத்தார் ஆம் என்றான் அவன் ஆனால் தமிழ் பேசுகிறாயே எங்கள் நாட்டில் பயின்றேன் எவன நாட்டிலா ஆம் உங்கள் ஊரில் தமிழ் பள்ளிக்கூடம் வைத்திருக்கிறார்களா இல்லை ஆசிரியர்களிடம் பயின்றோம் தமிழ் ஆசிரியர்கள் இருக்கிறார்களா இல்லை இங்கிருந்து வந்து போகும் வணிகர்களிடம் படிக்கின்றோம் அடிகள் அவனை மேற்கொண்டு கேள்வி எதுவும் கேட்காமல் பாத்தீரா படைத்தலைவரே யவனர்களின் கீர்த்தி எங்கும் பரவி கிடப்பதன் காரணத்தை தாய்மொழி பற்றுடன் புறமொழி தேவையையும் உணர்ந்திருக்கிறார்கள் உள்ளத்தின் உணர்ச்சிக்கும் உள்நாட்டு வளர்ச்சிக்கும் தாய்மொழி பற்றி பிறநாட்டு வணிகத்திற்கும் முடிந்தால் ஆதிக்கத்திற்கும் பிறமொழி பயிற்சி இது நாமும் கற்க வேண்டிய பாடம் தமிழர்கள் ஏன் போதிய அளவு யவன மொழியை கற்கவில்லையோ தெரியவில்லை கற்றிருந்தால் இந்த யவனராணியை அவர்கள் இங்கு அனுப்பியது போல் நாமும் நமது பூவழகியை அவர்கள் நாட்டையாள அங்கு அனுப்பலாமல்லவா என்று கேட்டார் அதுவரை மிக நிதானத்துடன் இருந்த அந்த கண்களில் லேசாக மட்டுமன்றி சிறிது எச்சரிக்கை குறியும் ராணியின் கண்களும் அவன் கண்களும் ஒரு வினாடி சந்தித்து அகன்றன இளஞ்செழியன் கண்கள் முன்னை விட அதிக ஆச்சரியத்தால் மலர்ந்தன அப்படியானால் இவர் என்று அடிகளை நோக்கி இழுத்தான் சந்தேகம் என்ன ஜவனர்களின் படைத்தலைவர் டைபீரியஸ் ராணிக்கு துணையாக வந்திருப்பவர் ராணிக்கு வேண்டியவர் ராணி உமக்கு வேண்டியவர் நீர் எமக்கு வேண்டியவர் ஆகவே டைபீரியஸும் நமக்கு வேண்டியவர்தானே தானே இதை ஆரம்பத்திலேயே தெளிவுபடுத்த முயன்றேன் என்று விளக்கிய அடிகள் தாம் ஏதோ பெரிய இலக்கியத்திற்கு உரை தந்து போன்ற பெருமிதத்துடன் பொன்முருவலும் காட்டினார் பிருமானந்தருக்கு கண்டிப்பாக பூம்புகாரின் நாளங்காடி காவற்பூதத்தின் துணை இருக்க வேண்டுமென்று சோழர் படைத்தலைவன் தீர்மானித்து கொண்டதன்றி இல்லாவிட்டால் இரவின் இரண்டு மூன்று ஜாமங்களில் நடந்த இத்தனை கதையும் இவருக்கு எப்படி தெரிய முடியும் என்று தனக்குத்தானே கேட்டுக்கொள்ளவும் செய்தான் இங்கு நாளங்காடி என்பதன் விளக்கம் பூம்புகாரின் இரு பிரிவுகளாக பட்டினப்பாக்கம் ஆகியவற்றின் மத்தியில் இருந்த பட்டகசாலை பகுதிக்கு நாளங்காடி என்று பெயர் இந்த நாளங்காடி என்ற இடைநிலத்தில் இருந்தது காவற்பூதம் ஒன்றன் கோயில் அப்பூதம் மிகுந்த சக்தி வாய்ந்ததென்றும் அதன் கோயில் வாசலில் இருந்த பலிபீடத்தில் மக்கள் எள்ளுருண்டையும் நினைச்சோறு பூ நரும்புகை பொங்கல் ஆகியவற்றை இட்டு பூதத்தை வழிபட்டு வந்தார்கள் என்றும் தெரிகிறது இச்செய்தி இளங்கோ அடிகளால் எழுதப்பட்ட சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தில் பூம்புகார் காண்டம் என்ற பகுதியில் இந்திரவுலா ஊர் எடுத்த காதையில் அறியப்பெறுகிறது தொடர்ந்து கதையில் பயணிப்போம் படைத்தலைவன் சித்தத்தில் ஓடிய எண்ணங்களின் போக்கை புரிந்து கொண்ட அடிகள் இதில் மந்திர வித்தை ஏதுமில்லை படைத்தலைவரே யவன படைத்தலைவன் ஒருவன் கரை சேர்ந்ததாகவும் அவன் கோட்டை தலைவனிடம் அழைத்துச் செல்லப்பட்டிருப்பதாகவும் முதல் யாமம் துவங்கிய சில வினாடிகளுக்குள்ளேயே ஊரில் பரபரப்பு இருந்தது ஆகவே சீடர்களை அனுப்பி விஷயத்தை விசாரிக்க சொன்னேன் வந்தவன் பெயர் டைபீரியஸ் என்றும் அவன் யவனர் கடற்படை தலைவன் என்றும் அவன் அழைத்து வந்த ஒரு ராணியை காணவில்லை என்றும் சீடர்கள் சொன்னார்கள் இரண்டாம் யாமத்தின் ஆரம்பத்தில் பூவழகி இங்கு தோழிகளுடன் ஓடிவந்து பூம்புகாருக்கு ஆபத்து ஏற்பட போவதாகவும் யவனர் படைகள் அரசு வீதிகளில் கூட உலா வருவதாகவும் தன் தந்தை சொன்னதாகவும் கூறினார் நேரம் போவது தெரியாமல் நானும் அவளும் பேசிக் கொண்டிருந்து விட்டோம் அந்த சமயத்தில் தான் தாங்கள் வந்து சேர்ந்தீர்கள் தனியே வராமல் யவனராணியுடன் வந்தீர்கள் மற்றதை ஊகிப்பதில் கஷ்டம் என்ன இருக்கிறது என்றார் அடிகள் அடிகளின் விவரணத்தை கேட்ட பெருமானந்தர் உண்மையில் துறவிதானா அரசாங்க ஒற்றனா என்ற சந்தேகம் கூட துளிர்த்ததாலும் அதை சிறிது வெளிக்காட்டாமல் டைபீரியஸ் துறவியார் சொன்னதில் சிறிதும் பிசகில்லை படைத்தலைவரே ராணிக்கு எந்த தீங்கும் நேராமல் காப்பாற்ற நான் கடமைப்பட்டவன் யவன மன்னர்களின் ஆணை இது என்னுடன் ராணியை அனுப்பினால் நான் போய்விடுகிறேன் என்றான் மிக உன்னிதானமாக மிகவும் நியாயம் என்று பெருமானந்தர் ஒப்புக்கொண்டார் எது நியாயம் அடிகளே என்று கேட்டான் இளஞ்செழியன் இந்த ராணியை டைபீரியசுடன் அனுப்புவது எனக்கு இஷ்டமில்லை படைத்தலைவரே அவள் வேறு நாட்டுப் பெண் அவள் எதற்கு உமக்கு எனக்கு தேவையில்லை அடிகளே ஆனால் மேற்கொண்டு ஆனால் ஏது தேவையில்லை என்றால் விட்டு விடுங்களேன் பூவழகியின் இகழ்ச்சி குரல் மீண்டும் இடையே புகுந்தது தயக்கத்திலிருந்தே தெரியவில்லை அடிகளே என்றாள் வேளிற்குடச் செல்வி என் தயக்கத்திற்கு காரணம் உனக்கு புரியாது பூவழகி என்றான் இளஞ்செழியன் ஆத்திரத்துடன் இதில் புரியாத புதிர் என்ன இருக்கிறது படைத்தலைவரே என்று வினவினாள் பூவழகி தலையை ஒரு புறம் திருப்பி அழகிய உதடுகளையும் வெறுப்பு தோன்ற மடித்து நிரம்ப இருக்கிறது பூவழகி நாட்டு நன்மை இருக்கிறது மக்கள் நலன் இருக்கிறது என்று அடுக்கிக் கொண்டே போன இளஞ்செழியனை இடைமறித்து அத்தனைக்கும் இவள் உங்களுடன் இருக்க வேண்டுமாக்கும் என்று கேட்டாள் பூவழகி இளஞ்சலியன் படபடப்புடன் ஏதோ பேசப் போனான் அவனை தடுத்த அடிகளார் டைபீரியஸை நோக்கி இங்கு ராணி இருப்பது தங்களுக்கு எப்படி தெரிந்தது என்று வினவினார் யவன வீரர்கள் படைத்தலைவர் மாளிகையை சூழ்ந்து கொண்ட போது நானும் இருந்தேன் இவர் தப்பிச் சென்றதும் துரத்தியவர்களில் நானும் ஒருவன் ஆசிரமத்தை அடுத்த தோப்பின் முகப்பில் இவர் மறைந்து விட்டார் ஆனால் சிறிது நேரத்திற்கெல்லாம் இப்பலாஸ் வேறு வழியாக குதிரைகளுடன் இங்கு வந்தான் அவனை நான் தொடர்ந்தேன் என்று டைபீரியஸ் மனம் திறந்து பேசினான் இப்பொழுது இப்பலாஸ் அங்கே என்று கேட்டான் இளஞ்செழியன் வாயிலில் இருக்கிறான் வேண்டுமானால் வந்து பாருங்கள் என்று அழைத்தான் டைபீரியஸ் இப்பலாசை பார்க்க வாயிற் போகத் தொடங்கிய இளஞ்செழியனை அடிகள் தடுத்து பார்க்க வேண்டிய அவசியமில்லை தவறிருக்காது என்று கூறிவிட்டு டைபீரியை தாராளமாக அழைத்து போகலாம் படைத்தலைவர் நடத்தைக்கு பெரிதும் வருந்துகிறேன் என்று மன்னிப்பு கொண்டார் கனல் கக்கிய இளஞ்செழியன் பார்வையை சிறிதும் லட்சியம் செய்யாத டைபீரியஸ் ராணி வாருங்கள் என்று அவளை அழைத்து கொண்டு வாயிற்படியை நோக்கி நடந்தான் பெருமானந்தரை சந்தேக பார்வையாக பார்த்துவிட்டு இளஞ்சலியன் மீது இளநகை ஒன்றை வீசிவிட்டு தைபீரியஸின் பின்னால் நடந்தாள் யவன ராணி அவர்கள் இருவரையும் தடுக்க ஓர் அடி எடுத்து வைத்த படைத்தலைவனை அடிகளின் கண்டிப்பு பார்வையொன்று அசைய விட்டாமல் தடுத்து நிறுத்தியது அவர்கள் வாயில் படியை தாண்டியதும் அடிகள் வெகு துரிதமாக நடவடிக்கைகளில் இறங்கினார் தமது பெரும் தேகத்தை கொண்டு ஓடி மடத்து கூடத்தின் கதவை பலமாக தாளிட்டார் அடுத்த வினாடி கொண்டிருந்த ஒரே விளக்கை ஊதி அணைத்து விட்டு படைத்தலைவரே பூவழகின் கையை கெட்டியாக பிடித்துக் கொள்ளும் என்றார் அடிகளின் இந்த சுறுசுறுப்புக்கோ ஏற்பாடுகளுக்கோ காரணத்தை அறியாத இளஞ்சலியன் பூவழகி கையை கெட்டியாக பிடித்துக் கொண்டான் ஓசைப்படாமல் என் பின்னால் வாருங்கள் என்று கூறிய அடிகள் அவ்விருவரையும் கூடத்திலிருந்த அடுத்த அறைக்கு அடிமேல் அடி எடுத்து வைத்து அழைத்துச் சென்று படைத்தலைவரி இங்கேயே இருங்கள் ஒரு நிமிடத்தில் வந்து விடுகிறேன் என்று எதிர்பக்கமாக நகர ஆரம்பித்தார் ஏதும் புரியாத இளஞ்சலியன் அடிகளே என்று ஏதோ கேட்க ஆரம்பித்தான் பேச வேண்டாம் படைத்தலைவரே பேராபத்து நம்மை சூழ்ந்திருக்கிறது இதிலிருந்து முதலில் தப்புவோம் பேச்சையெல்லாம் பிறகு வைத்துக் கொள்ளலாம் என்று அடிகளார் சொல்லிக் கொண்டிருக்கையிலேயே வீல் என்று பெரிய இருள் கவி கிடந்த வெளிப்புறத்திலிருந்து கிளம்பி வெளியிலிருந்த காட்டை மட்டுமன்றி ஆசிரமம் பூராவையும் பயங்கரமாக ஊடுருவிச் சென்றது